வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் அய்யனேரி பக்கத்தில் ஆண்டாள் அவென்யூ, அதில் தெற்கு பார்த்த பிளாட்டு டோட்டலாக ரெண்டு புள்ளி ஒம்பது மூணு சென்ட் இருக்குது. டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டு, அருமையான லொக்கேஷனில் இருக்குது. பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரே ரேட்டாக ஒரு சென்ட்டு ரெண்டே முக்கால் லட்சம்னு சொல்கிறாங்க. டோட்டலாக ரெண்டு புள்ளி ஒம்பது மூணு சென்ட்டு. இந்த ஏரியா வந்து உங்களுக்கு செவ்வலும் வெள்ளை மண்ணும் கலந்த தரை, ஒரு மூணு அடியிலேயே பாறை வந்துடும். அருமையான பிளேஸில் இருக்குது. ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இந்த இடம் உண்ணாமலை காலேஜிலேருந்து அரை கிலோமீட்டர் தூரம் வரும். ஜிவிஎன் காலேஜிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரம் வரும். கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணு கிலோமீட்டர் தூரம் வரும். நீங்கள் அந்த சுபாநகர் பிள்ளையார் கோயில் இருக்கு இல்லையா, அதிலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் வரும். Thank you friends.